ஆதரவு தந்தவரே ஜெயிக்கும் முன் ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. அரிசி விலை கூடி போச்சு, அகவிழப்படி கூடலையே. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. வாக்குறுதி கொடுத்தீரே ஜெயிக்கும் முன் வாக்குறுதி கொடுத்தீரே, வாக்கை அள்ளி தந்தோமே. வாக்குறுதி கொடுத்தவரே வாக்கை அள்ளி தந்தோமே. பருப்பு விலை கூடி போச்சு, பஞ்சப்படி இன்னும் கூடலையே. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. இபிஎஸ் இருக்கும் போது ஜெயிக்கும் முன் இபிஎஸ் இருக்கும் போது சிபிஎஸ் ஒழிப்போம்னு, இபிஎஸ் இருக்கும் போது சிபிஎஸ் ஒழிப்போம்னு வாக்கு நம்பி போட்டோமே வாயால் சுட்ட வட ஆட்சி. வாக்கு நம்பி போட்டோமே வாயால் சுட்ட வட ஆட்சி. என்ன உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. எக்கச்சக்க சொத்து இருந்தோம் உங்களுக்கு, எக்கச்சக்க சொத்து இருந்தோம் எம்எல்ஏக்கு பென்ஷன் இருக்கு. எக்கச்சக்க சொத்து இருந்தோம் எம்எல்ஏக்கு பென்ஷன் இருக்கு. முப்பது வருஷம் வேலை செஞ்சு முச்சாணியில நிக்கிறோமே. முப்பது வருஷம் வேலை செஞ்சு முச்சந்தில நிக்கிறோமே. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. ஆதரவு தந்தவரே ஏ ஜெயிக்குமுன் ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. அரிசி வில கூடி போச்சு அகவிழப்படி கூடலையே. அரிசி வில கூடி போச்சு அகவிழப்படி கூடலையே. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. ஆதரவு தந்தவரே ஜெயிக்கும் முன் ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. அரிசி விலை கூடி போச்சு அகவிழப்படி கூடலையே. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. வாக்குறுதி கொடுத்தீரே ஜெயிக்கும் முன் வாக்குறுதி கொடுத்தீரே, வாக்கை அள்ளி தந்தோமே. வாக்குறுதி கொடுத்தவரே வாக்கை அள்ளி தந்தோமே. பருப்பு விலை கூடி போச்சு பஞ்சப்படி இன்னும் கூடலையே. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி, நீங்க சொன்னதெல்லாம் போச்சு.
இபிஎஸ் இருக்கும் போது ஜெயிக்கும் முன் இபிஎஸ் இருக்கும் போது சிபிஎஸ் ஒழிப்போம். இபிஎஸ் இருக்கும் போது சிபிஎஸ் ஒழிப்போம். வாக்கு நம்பி போட்டோமே வாயால் சுட்ட வட ஆட்சி, வாக்கு நம்பி போட்டோமே வாயால் சுட்ட வட ஆட்சி. என்ன உங்க ஆட்சி? நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி? நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. எக்கச்சக்க சொத்து இருந்தோம் உங்களுக்கு, எக்கச்சக்க சொத்து இருந்தோம் எம்எல்ஏக்கு பென்ஷன் இருக்கு. எக்கச்சக்க சொத்து இருந்தோம் எம்எல்ஏக்கு பென்ஷன் இருக்கு. முப்பது வருஷம் வேலை செஞ்சு முச்சாணியில நிக்கிறோமே, முப்பது வருஷம் வேலை செஞ்சு முச்சந்தில நிக்கிறோமே. என்னங்க உங்க ஆட்சி? நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி? நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. ஆதரவு தந்தவரே ஏ ஜெயிக்குமுன் ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே, ஆதரவு தந்தவரே அரியணையை கொடுத்தோமே. அரிசி வில கூடி போச்சு அகவிழப்படி கூடலையே, அரிசி வில கூடி போச்சு அகவிழப்படி கூடலையே. என்னங்க உங்க ஆட்சி? நீங்க சொன்னதெல்லாம் போச்சு. என்னங்க உங்க ஆட்சி? நீங்க சொன்னதெல்லாம் போச்சு.